Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கெஸ்ட் யார் அப்படின்னா, லிட்ரலி ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக் விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் மக்களுக்கான அரசியலையும் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க இருக்க எதை பிடிச்சிக்கிறாங்க, அவங்களோட சந்தோஷங்கள் என்ன, அதாவது அவங்களோட டோட்டல் வாழ்க்கையை ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நமக்காக படைச்ச, நமக்கு அதை கொடுத்த இயக்குனர் வி சேகர் சாரை தான் நம்ம இன்னைக்கு இன்டர்வியூ பண்ண போகிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நலமா இருக்கு
உங்களுடைய எல்லா படங்கள்லையும் சரி, இப்போ நாங்கள் ஃப்ரேம் வைக்கும் போதும் சரி சார், நீங்கள் சொன்னீங்க திருவள்ளுவர் ஃப்ரேமில் வரணும் அப்படி ஒரு கண்டிஷனாகவே சொன்னீங்க. ஏன் திருவள்ளுவரோட அவ்வளோ நிறைய நமக்கு வந்து தமிழில் வந்து நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க, நிறைய நீதி சொல்லியிருக்காங்க, ஏன் திருவள்ளுவர்?
நிறைய சமூக சிந்தனையாளர்கள் தமிழ்நாட்டில் தோன்றியிருக்காங்க. சிலர் வந்து மதவாதியாக இருப்பாங்க. ஆழ்வார்கள் நாயன்மார்கள்லாம் ஒரு மதவாதியாக இருக்காங்க, நிறைய சொல்லியிருக்காங்க அவங்கெல்லாம், ஆழ்வார்கள் நாயன்மார்கள்லாம்.
ஆமாம்,
சில பேர் நாத்திகவாதியாக இருப்பாங்க. திருவள்ளுவர் தான் பகுத்தறிவாதியும் ஏற்றுக்கிற மாதிரி, ஆன்மீகவாதியும் ஏற்றுக்கிற மாதிரி, ரெண்டுத்துக்கும் பொதுவாக ஆன்மீகமும் பகுத்தறிவும் ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம் யாது எதிர் எதிரானது இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஆழமான ஒரு கருத்தை வச்சு அவர் திருக்குறள் எழுதியிருக்கார். திருவள்ளுவர் மேலே நான் பிடித்தம் வந்து திருவள்ளுவர் இல்லம், திருவள்ளுவர் கலைக்கூடம், திருவள்ளுவர் மக்கள் நற்பணி மன்றம், உலக திருக்குறள் ஆராய்ச்சி மையம், இப்படின்னு பல திருவள்ளுவர் பேர்லேயே நான் ஈடுபாடு.
முதல் முறை நான் சினிமாவில் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போ வந்துச்சு?
வழக்கமாக சினிமான்றது என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் படிக்கும்பொழுதே பள்ளிக்கூடத்தில் பாதியில் கட் பண்ணிட்டோம், ஹைஸ்கூல் முடிஞ்ச உடனே சினிமாவுக்கு வந்துடுவாங்க. வந்து தேடி கீடி அலைஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி தான் நிறைய பேர் சினிமாவில் வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி வந்தவங்க தான் நிறைய பேர். பாரதிராஜாலாம் கிட்டத்தட்ட சின்ன வயசுலேயே வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் அப்படி தான், பாக்கியராஜ் சார்லாம் வந்துட்டாங்க, சுந்தரராஜன் எல்லாம் நிறைய பேர் பெரிய வெற்றி பெற்ற பல பேர் சின்ன வயசுலேயே வந்துட்டாங்க.
ஆக்சுவலாக உங்களுக்கும் பாரதியாருக்கும் ரெண்டு ஒற்றுமை இருக்குது. அவரும் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டார், நீங்களும் இன்ஜினியர் ஆகணும். அவரும் மலேரியா இன்ஸ்பெக்டராக இருந்தார், நீங்களும் இன்ஸ்பெக்டராக இருந்தீங்க.
அவர் ஒரு வருஷம் இருந்தார், அப்புறம் வந்துட்டார் அவர்.
ஓகே ஓகே
அவர் இளையராஜாலாம் ஒரு டீமாக வந்துட்டாங்க.
ஆ ஆ
நான் ஒரு பதினாறு பதினேழு வருஷம் கார்பரேஷன்லேருந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தேன்.
ஓ
இன்னும் முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் வந்தேன் நான்.
ஓ
எங்கள் வீட்டில் காங்கிரஸ், சிவாஜி படம்னாக்கா நிறைய கூட்டம் போவாங்க.
ஓ
அந்த நேரத்தில் திராவிட இயக்கம்லாம் வளருது.
ஓகே
எம்ஜிஆர் படம் வந்து பார்க்க கூட்டம் கூட்டமாக நிறைய கூட்டம் போவோம்.
ஆ
எங்கள் வீட்டில் சிவாஜி படம் பாருன்னுவாங்க. நான் வந்து தெரியாமல் அவங்க கூட போய் எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு வருவேன். அப்போ இந்த ரெண்டு பேருக்கு மேலேயே எனக்கு அப்படியே ஒரு ஈடுபாடு இருந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எனக்கு குடும்ப சூழ்நிலை, என் குடும்பம் வறுமைக்கு தள்ளப்பட்டுச்சு, பண்ணையார் குடும்பம்.
அது பல வகையில் பெரிய பண்ணையாராக இருந்தவங்க, கொஞ்சம் அப்பாக்கெல்லாம் கொஞ்சம் இந்த இங்கிலீஷ் கான்வெண்ட்டில் படித்தவங்க எல்லாம் போய் இந்த ரேஸு அது இதுன்னு போய் சொத்தை அழிச்சிட்டாங்க. நான் கெட்டுன்னு வந்து சென்னைக்கு வரேன். சென்னைக்கு வந்துட்டு நம்ம பொழப்புக்கு ஏதாவது ஒரு வேலையை பார்க்கலாம் அப்படின்னும் போது எங்கள் மாமனார் ஏவிஎம்மில் கொஞ்சம் சேர்த்து விட்றேன், நீ வேலை செய்யன்னாரு. அங்கே போனால் ஒரு நாளைக்கு மூணு ரூபா கொடுத்தாங்க அப்ரண்டிஸ். ஒரு நாளைக்கு மூணு ரூபா வச்சு என்னத்தை பண்ணுறது, நான் மூத்த பையன், அண்ணன் தம்பியெல்லாம் இருக்காங்க, அதனால் இது ஒன்றும் இதை வச்சு வாழ்க்கையை ஓட்ட முடியாது. வாழ்க்கையை ஒன்றா தியாகம் பண்ணிட்டுன்னு வச்சு சினிமாவில் இருக்கலாம். அப்போ நான் ஒருத்தர் கேட்டேன், பி லெலின்னு ஒருத்தர் இருக்கார், பீம்சிங் சாருடைய சன், அவர்கிட்ட பழக்கம் இருந்தது.
ம் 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 ம்.
என்ன சார்னாப்பா, இந்த சினிமான்றது வந்தால் ஓஹோன்னு வரும், இல்லைன்னா ஐம்பது வருஷம் ஆனாலும் எங்கள் அப்பாக்கிட்ட வேலை செய்தவங்களும் இன்னும் இஸ்டண்டாக தான் இருக்கிறாங்க, பீம்சிங்கிட்ட வேலை செய்தவங்களே. இது வந்தால் வரும், அது ஆயிரத்தில் ஒருத்தர், இல்லைன்னா வராமல் போட்டாலும் போயிடும். இதெல்லாம் நம்பி அம்மா அப்பாவுக்கு பணம் அனுப்புறது, அக்கா தங்கச்சி வளர்க்குறதெல்லாம் முடியாது தெரியும். நான் அன்றைக்கே மறந்துட்டு கவர்மெண்ட்டில் கார்பரேஷனில் வேலைக்கு செஞ்சுட்டேன். அதில் ஏதோ மாதம் சம்பளம் கிடைக்கும், அதை வீட்டுக்கு அனுப்புவேன். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அது அதுவும் ஆனால் ஆசை மட்டும் சினிமா இருக்கும். சினிமா நம்ம அதில் போய் டெவலப் ஆகலையேன்னு. சினிமா பார்க்கறதுக்கு பணம் வேணும்ல. உடனே என்ன அப்போ உதயம் தேட்டர்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்க அங்கே, அந்த எங்கள் வீடு கே கே நகரில் இருந்தேன். குடும்பத்தோடு போவேன். பட்ஜெட் போட்டு தான் வந்து குடும்பம் நடத்துவோம்.
இப்போவும் ஓகே.
இப்பயும் அப்பயும் பட்ஜெட் போட்டு தான் குடும்பம் நடத்துவேன். அப்போ குடும்பம் நடத்தும் போது சினிமா ஒரு மாதத்துக்கு ஒன்றுன்னு போடுவோம். நானும் எங்கள் வீட்டில் குழந்தைங்களோட நாங்கள் உதயம் தேட்டருக்குள்ளே போவோம். போன உடனே என்ன பண்ணுவோன்னு டப்புன்னு வச்சுட்டு மூடிடுவான், டிக்கெட்டு முடிஞ்சு போச்சுன்ட்டு. அப்புறம் வெளியில் ஒருத்தன் வந்து சொல்லுவான், இங்கே டிக்கெட் அஞ்சு ரூபா, வெளியில் இருக்கிறவன் சொல்லுவான் பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபான்னுவான். உடனே என்ன பண்ணுவோம், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, என்னங்க அவ்வளோ தூரம் வந்துட்டோம், சைக்கிளில் வந்துடுவோம் மூணு பேர், பசங்க வேறு வேறு ஆசை ஆசையாக வந்துட்டாங்க, பத்து ரூபா கொடுத்து வாங்கலான்னு. அஞ்சு ரூபா டிக்கெட்டை பத்து ரூபா கொடுத்து வாங்கினா இப்போ என்ன ஆகுது, துண்டு விழுதுல, பட்ஜெட்டில் துண்டு விழுதுல, இந்த துண்டு யார் கொடுக்குறது?
பட்ஜெட்டில். ம் ம்.
அதனால அது நடக்காது, வீட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டு வந்துடுவேன். இது அப்படியே வரவேட்டு நான் செலவு பத்தினால படம் சீனேவே வச்சுருப்பேன் நான்.
ஆமாம், சீனாக இருக்கும்.
முடியாது, அந்த பத்து ரூபாய்க்கு நாங்கள் எங்கே போகிறது? போனால் லஞ்சம் வாங்கணும், புரியுதா? இந்த பத்து ரூபா துண்டு விழுந்தா நான் லஞ்சம் வாங்கினா தானே செய்ய முடியும், முடியாதுன்ட்டு கூப்பிட்டு போயிடுவேன். அப்போ இனிமேல் முன்னாடி வா, கியூவில் நிற்போம், வாங்குவோம், ஏன் லேட் பண்ணுறீங்க? இப்படி ஒரு பத்து ரூபா கொடுத்து சினிமாவில் எக்ஸஸாக பிளாக்கில் வாங்கி கொடு பார்க்கறத கூட எனக்கு முடியாத ஒரு சூழ்நிலை. அப்புறம் நான் சில நேரங்களில் இவங்களுக்கெல்லாம் வந்து ப சினிமாவுக்கு அனுப்பிச்சிட்டு நான் பார்க்காம கூட போயிடுவேன் நான். ஏன்னா பொருளாதார சிக்கல் இருந்து. அப்புறம் நான் சினிமா பார்க்கறதையே நிறுத்திட்டேன். அதனால் என்ன பலன் அப்படின்னு கொஞ்சம் புரட்சிகரமாக ஆகிட்டேன். நான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கிறேன்.
அப்பயே சேர்ந்துட்டீங்க.
நான் பதினெட்டு வயசுலேயே சேர்ந்துட்டேன்.
ம்.
ஏன்னா பண்ணையார் வாழ்க்கை பார்த்தாச்சு, அப்பாக்கெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணி அனு அழிச்சாங்கன்னு. தொழிலாளி வாழ்க்கை இந்த கட்சிக்கு வந்துட்டேன் நான், சிவப்புக்கு வந்துட்டேன். காங்கிரஸ்லேருந்து சிவப்புக்கு வந்தால் எப்படி இருக்கும்?
பண்ணையார் ரெண்டு சேப்பு.
நானே வந்து வெறும் ஒரு நூறுரூவா சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன் கார்பரேஷனில்.
ஓகே.
கிராமத்துக்கு போனோன்னா இரநூறு பேர் எனக்கு ஏற்று கும்பிடுவான். ஏன்னா நான் வந்து பழைய பண்ணையாரான்.
இப்பயும்
எனக்கு நூறுரூபாயை நானே எடுத்து அதில் ஒரு பத்து ரூபாய் அம்மா கொடுத்து வரலான்னா இவன் இரநூறு பேர் கை கொடுக்குறான். சார் பண்ணையார் புள்ள சார், எப்படி சார் இருக்கீங்க? டேய் அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் முடிச்சு போயிடுச்சுடா.
நானே மன உளைச்சல்ல இருக்கேன்டா, எல்லாம் போயிடுச்சுன்னு மறுபடியும் மறுபடியும் அதை ஞாபகப்படுத்துறீங்களா?
மன உளைச்சல் இருக்கிற என்ன போய் ஏன் அந்த படத்தில் வந்து கேட்பேன், நீங்கள் காங்கிரஸ் குடும்பம், காங்கிரஸ் கொடி காட்டலையே, கம்யூனிஸ்ட் ஏன் காமிக்கிறீங்க? வறுமையில் நான் பார்த்தது வறுமை தான் அதிகம். நான் என்ன பார்த்தேன்னா அதை தான் நான் படத்தில் போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அப்போ நான் வந்துட்டேன். அதில் பெரிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த சினிமாவுக்கு வந்ததே ஒரு பெரிய விபத்துன்னு கூட சொல்லலாம்.
ஓ.
ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் படம் பார்க்க நிறுத்திட்டேன்.
ஆ.
ஒரு பத்து வருஷம் படமே பார்க்கல. சுத்த எதுக்கு அது தேவையில்லாமல் அது ஒரு நே எனக்கு நேரம் இல்லை. ஒரு முதல்ல பணம் இல்லை, அப்புறம் நேரமும் இல்லை போச்சு.
ஆ.
ஏன்னா காலையில் நான் அஞ்சு மணிக்கு கார்பரேஷன் வேலைக்கு போனேன்னா மலேரியா ஒர்க்கரு, ஒரு மணி வரைக்கும் அங்கே வேலை.
ஆ.
ஒரு மணிக்கு அப்புறம் வந்து ரெண்டு மணிக்கு சாப்பிட்டு ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நாலு கோயிலில் வந்து பார்ட் டைம் கணக்கு எழுதுவேன்.
ஓ.
கோயில் கணக்கு எழுதி கொடுக்குறது ஒரு கிளர்க் மாதிரி, பார்ட் டைம் கிளர்க்.
ஓகே.
அதில் ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா வரும் நாள். இதை எங்கள் அம்மா அப்பாவுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். ஏன்னா தம்பி, ஏன்னா இது என் ஒய்ஃப் கிட்ட கொடுத்துருவேன் கார்பரேஷன் கவர்மெண்ட் வேலை.
எவ்வளோ சம்பளம் சார் அப்போ?
அப்போ என்ன இருக்கும், ஒரு முந்நூறு நானூறு தான் இருக்குது எனக்கு சம்பளம், அவ்வளோதான். இந்த ஐம்பது ஐம்பது ரூபா இருக்கு இல்லையா, இதை அங்கே ஊருக்கு அனுப்பிச்சி விட்ருவேன். அதுக்கப்புறம் இரவு என்ன பண்ணுவேன், ஆறு மணிக்கு மேலே நான் பியூசி தான் படிச்சிருந்தேன்.
ம்.
குடும்ப சூழ்நிலையெல்லாம் பார்த்தோன்னே படிப்பு இல்லை. சரி, அதுக்கு மேலே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது படிப்பு, அந்த மாதிரி சிக்கல் அதிகமாக இப்போ அப்படி ஒரு மோசமான சிக்கலாகி போச்சு. பண்ணையாருங்க கடன் கடனாக வாங்கி ஏதோ பண்ணிட்டாங்க.
ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், இங்கே வந்த பிறகு ஆறு மணிக்கு மேலே ஈவினிங் படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
ம்.
படிப்பு கட் ஆயிடுச்சுல்ல.
ஆமாம்.
அப்போ வந்து மூணு வருஷம் பிஏன்றது நாலு வருஷம் பிஏ ஈவினிங்கில் ப படித்தேன்.
ம். படிச்சிங்க.
அப்புறம் பச்சை பாசில் எம்ஏ படித்தேன்.
ம்.
ஆமாம், அதெல்லாம் அது வந்து ரெண்டு வருஷன்றது மூணு வருஷம். ஏன்னா ஈவினிங்கில் படித்தா அதிகம். இதுக்கு பணம் கட்ட ஒன்றும் இல்லை காசு. ஒன்று வீட்டுக்கு, ஒன்று அப்பா அம்மாவுக்கு கோயில் கணக்கெலாம் எழுதுறது.
ஆமாம், இப்போ உங்களுக்கு வேணும்.
அப்போ கோயிலுக்கு இது இது இந்த டிகிரி படிக்கிறது கொஞ்சம் கணக்கு பண்ணுறதுனால எங்கே போகிறது? ஞாயிற்றுக்கிழமையில் வந்து மார்வாடிக்கிட்ட போயிட்டு கணக்கு எழுதுவேன்.
ம். மார்வாடிக்கே கணக்கு எழுதிருக்கீங்க.
வேறு அவனுக்கு ஏதாவது டேன் அப்படி ஒரு கணக்கு அவன் சிலலாம் இருக்குது, அது காப்பி எடுத்து கொடுக்கணும் லெட்ஜரில் போட்டு கொடுத்து அதை அது இது பண்ணுவேன்.
ம் ம் ம்.
இப்படித்தான் என்னுடைய காலம் ஓடிச்சு. கொஞ்ச நாள்லேயே என்ன ஆகி போச்சுன்னா, எனக்கு வந்து டைமே இல்லை. ஏன்னா காலையில் நாலு மணிக்கு எழுந்தா கார்பரேஷன், சாயங்காலம் நாலு மணிக்கு நாலு கோயிலில் கணக்கு, அப்புறம் ஈவினிங் காலேஜ் முடித்து பத்து பத்தரைக்கு ஒரு அனுப்புவாங்க.
சினிமா பார்க்கவே டைம் இல்லை.
நைட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரமாவது படிக்கணும்ல, எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்ல. பன்னெண்டு மணிக்கு தூங்கி கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு தூக்கினா மறுபடியும் அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கணும். நாலு ஹவர் வந்து பதிமூணு பதினாலு வருஷம் ஒன்லி ஃபோர் ஹவர்ஸ் தான் தூங்கியிருக்கேன் நான். இதுக்கு இடையில் தொழிலாளர்கள் சங்க தலைவர் ஆகிட்டேன். மலேரியா தொழிலாளர் சங்கம். ஏன்னா அதில் கொஞ்சம் திடீர்னு ஒரு சிக்கல் வந்தது, போராட்டம்லாம் பண்ணி பர்மனெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அதில் மலே அதில் தலைவர் ஆகிட்டேன். சரி, தொழிற்சங்க தலைவரான கம்யூனிஸ்டில் இருந்தேன் இல்லையா, அதனால அது இந்த போராட்டம்லாம் பண்ணி இதை பண்ணிட்டோம். சரி, அதான் பார்த்துன்னா ஈவினிங் காலேஜினுடைய மாணவர் தலைவர் ஆகிட்டேன் பச்சை பாஸில். ஏன்னா எங்கே போனாலும் இந்த கையை தூக்குறது அது தூக்குறது இல்லையா,
ஆ ஆ இது ஒரு புரட்சி வந்து தொடர்ந்துச்சு உங்களோட பர்த்லேயே பண்ணிட்டு இருந்தீங்க ரத்தத்திலே.
தொடர்ந்து. அதே மாதிரி நான் குடியிருந்த இடம் வந்து ஒரு வந்து இந்த ஸ்லம் கிளியன்ஸ் போர்டு வீடுல பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்கும்ல, அரசாங்கத்தில் கட்டி கொடுப்பாங்களே குடிசை மாற்று வீடு, அதில் தான் இருந்தேன்.
ஆ ஆ ஆ புரியுது புரியுது. ஆ ஆ அந்த வீடு.
அந்த ஏரியா அது வந்து பதினஞ்சு ரூபா தான் வாடகை. அதனால தான் எனக்கு அது கட்டுப்படியாச்சு. அப்படி இருக்கும்போது திடீர்னு அந்த ஏரியாவுக்கு தண்ணியே இல்லை. எல்லாம் அந்த மேட்டுக்குடி பங்களா ஏரியாவுக்கெல்லாம் தண்ணி போகுது. இந்த குடிசை ஏரியா பகுதிகளுக்கு ஒரு அரை மணி நேரம் வரும். எல்லாம் ஆளுக்கு ஒரு குடம் பிடிப்பாங்க, அது வழி தண்ணி நின்று போயிடும். உடனே என்ன பண்ணுறதுன்னு போய் கேட்டால் எழுதி போட்டால் யாருமே வந்து அதை கவனிக்க மாட்றாங்க. சார் அது அது மேட்டுக்குடி, அதாவது அந்த பெரிய பெரிய ஆஃபீஸர் குவார்ட்டர்ஸ் இருக்க, அதுக்கு வந்துட்டு போக தான் இங்கே வரும். அப்புறம் இதை தாண்டி வேற எங்கேயோ போகுது. நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் புரட்சிகரமாக சிந்திச்சேன். தண்ணி எங்கே வருது? பெரிய மேட்டுக்குடி, அதை பெரிய பெரிய குவார்ட்டர்ஸ், விஐபி குவார்ட்டர்ஸுக்கு வருது. வந்துட்டு இங்கேருந்து வந்து பங்களாக்கு போகுது. இடையில தானே நம்ம குடிச்சிருக்குது, இந்த வழியாக தானே பைப்பு போகுது, நீ எதுக்கு அங்கே போய் அப்ளிகேஷன்லாம் போட்டுறீங்க அப்படின்னு இவங்க எல்லாரையும் ஒன்றா சேர்த்து ஒடிச்சு அந்த குழையை அப்படி எடுத்து, அதாவது உள்ளே போய் நோண்டி மேலே மேலே அப்படி கொடுத்து ஒரு ஆறு ஏழு ஓட்டை போட்டு மேலே நாங்கள் பைப் போட்டு விட்டோம். இது இங்கே இந்த இந்த ஐஏஎஸ் பெரிய ஆஃபீஸர் குவார்ட்டர்ஸில் தண்ணி வருது. எங்களை தாண்டி பங்களா ஏரியாவுக்கு போகும்போது அங்கே தண்ணி சின்னதாக கொட்டுது. இந்த வழியில் தண்ணி உடச்சி எடுத்துட்டு வந்தீங்கன்ட்டு அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணான். நான் என்ன சொன்னோம், அந்த கிட்ட சொன்னேன், நூற்றம்பது குடும்பம் தண்ணி இல்லைன்னு நாங்கள் தான் உடைச்சோம். நூற்றம்பது குடும்பத்தையும் அரெஸ்ட் பண்ணணுன்னே அப்படியே விட்டாங்க. அந்த தண்ணி வர வச்சுன்னு தலைவரே தலைவரேன்னு கூட ஆரம்பிச்சிட்டான். தண்ணி வந்துச்சு இல்லையா எல்லாருக்கும். அப்புறம் என்ன தலைவராகிட்டான் குடியிருப்போர் சங்க அந்த ஏரியாவுக்கெல்லாம். இப்போ எல்லா இடத்துலையும் சின்ன வயசுலேயே இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வயசுலேயே தலைவரே தலைவரேன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். நமக்கு அரசியலுக்கு வரணும்லாம் ஆசை இல்லை. இந்த இன்ஸ்பிரேஷன்லேயே அப்படியே இதுக்கு நேரம் கிடையாது. அதனால் படம் பார்க்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் ஒன்றே பண்ணணும்னா வேணாம், என்றைக்காவது கொஞ்சம் நேரம் கிடச்சதுன்னா லைப்ரரியில் போய் படிப்பேன். American library, Russian library member நான். இருந்தாலும் அமெரிக்கன் லைப்ரரிக்கு போவேன், இங்கிலாந்து லைப்ரரி போவேன். அந்த புக்குங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து படிப்பேன். ஏன்னா அது வந்து படிச்சுக்கிட்டே இருப்பேன். நிறைய படிக்கிறது எனக்கு வாசிட்டு. இப்படி இருக்கிற நேரத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து கார்பரேஷன் இருக்கு இல்லையா, இந்த இருக்கு இல்லையா, இந்த பவர் ஹவுஸ், கோடம்பாக்கம் பவர் ஹவுஸில் இருக்கும்போது ஒரு பையன் தம்பி வந்தான்.
ம் ஆமாம் ஆமாம் சொல்லுங்க. ஆ
அரசுன்னு ஒரு தம்பி.
ம்
அவர் வந்து சினிமாவில் ஒரு டைரக்டர் தான். அவர் அவர் வந்து என்னென்னா, சார் நீங்கள் ஒரு படம் ஒன்று போடுறாங்க ரிலீஸுக்கு முன்னாடி பிரிவு, அதை பார்க்கறதுக்கு வரீங்களா அப்படின்னா. அதெல்லாம் இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ சினிமாவில் ஏவிஎம்ல இருந்தேன், அதெல்லாம் சுத்தமாக வெறுத்து போச்சு. இப்போ நான் வந்து மாதம் பத்து இருபது கிடைக்குமா, ஏதாவது படிக்கலாமா, அண்ணன் தம்பிக்கு பணத்தை அனுப்பலாமா, இப்படி ஒரு போராட்டத்தில் இருக்கிறேன். சிவப்பு சிந்தனையில் இருக்கிறேன், போராடிட்டு இருக்கிறேன் நான். கம்யூனிஸ்டுகளும் சிவப்பு எனக்கு பிடிக்குது, ஆனால் கம்யூனிஸ்டுகளும் ஆட்சிக்கு வர மாதிரி தெரியல. இல்லை நமக்கு ரெண்டும் கட்டானா இருக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லை படம் பார்க்கலாம் சார் வா சார்னு கூட்டுமா. சரி ஒரு அன்றைக்கி மட்டும் சரி ஒரு போகலாமே, நான் நண்பர்னால போனேன். போய் ஏவிஎம்ல தான் அந்த படம் போட்டாங்க. எது சின்ன வீடு படம், பாக்யராஜ் சின்ன வீடு படம்.
பாக்கியராஜோட சின்ன வீடு.
அது பாக்யராஜ் அப்போ தான் பீக்கில் இருக்கிறாரு.
பீக்கில் போறாரு.
அதாவது அவர் தான் வந்து இவர் அடுத்த எம்ஜிஆருடைய வாரிசுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். எம்ஜிஆர் அப்படி சொல்றாங்க.
அங்கே பார்த்தா தேட்டரில் வந்து ஏகப்பட்ட கார், எம்பி எம்எல்ஏ அப்படிலாம் நிறைய பேர் இருக்குது. பெரிய ஒரு படத்தை பார்க்குறது. எங்களெல்லாம் எதுக்குனாக்கா இந்த முன் சீட்டில் வந்து சாதாரண ஆளுங்களை உட்கார வைக்கிறது.
ம்.
எதுக்குன்னா படம் போட்டுட்டு பின்னாடி எம்ஜிஆர் உட்காந்துக்குவார்.
கத்தணும். ம்.
அது இது எம்ஜிஆர் இல்லை, பாக்யராஜ் சார். அந்த படம் ஓடுதில்ல, ஓடும்போது எங்கெங்கே கை தட்டுறானுங்க, எங்கெங்கே சைலண்ட் ஆகிறான்னு வாட்ச் பண்ணுவார் அவர்.
ஓ!
அதுக்கு தகுந்த மாதிரி சீனை கட் பண்ணுவார்.
சரி, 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 சரி.
அதாவது ரசனை எப்படி இருக்குது தேட்டரில் இதே தான் செய்வான்.
ம்.
போகும்போது நாங்கள் கேட்டார், எப்பா புதுசாக படம் பார்த்தவங்களாம் யாருன்னு. நாங்கள் எல்லாம் ஒரு பத்து பேர்.
ம்.
நீ எப்படிப்பா அப்படின்னு ரெண்டு மூணு பேர் கேட்டார். பாக்யராஜ் சார் இந்த கார்லாம் பார்த்து பயந்து போய் சார் சூப்பராக இருக்குதுன்ட்டு போயிட்டான்.
ம்.
எதுக்குடா வம்பு ஏதாவது, ஏன்னா போலீஸ்லாம் கூட நிற்கிது, அவர் பெரிய ஆள் இப்போ, ஏன்னா எம்ஜிஆருடைய வாரிசுன்னா நான் அப்படின்ட்டு.
ம், ம். ஆமா, ஆமா.
நான் வந்து இதை பற்றியெல்லாம் நான் கம்யூனிஸ்ட்டு, நான் கம்யூனிஸ்ட்டு, நமக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது சார்.
கவலையே படல.
பார்த்த நல்லா தான் இருந்தது உங்கள் பழைய படம்லாம். நான் அப்படியே பேசுவேன் மிஸ் பாக்யராஜ் சார், உங்கள் படங்கள்லாம் வந்து ஆரம்பத்தில் நல்லா படம் பார்த்துருக்கேன்.
ம்.
அப்போ முந்தானி முடிச்சு சில சில மௌன கீதங்கள் சில செலக்ட் பண்ணி தான் பார்ப்பேன். எல்லாமே ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் என்னமோ ஒரு குண்டா ஒரு பொண்ணு இருக்குதுன்றதுக்காக விட்டுட்டு நீ வைப்பாட்டிக்கிட்டு போகிற மாதிரி கல்பனா கேரக்டர் குண்டாக்குறதுக்காகலாம் இன்னொரு பொண்ணுக்கிட்ட போகக்கூடாது. அவள் கேரக்டர் சரியில்லைன்னு போனால் நல்லாயிருக்கும். குண்டாக்குறது இப்போலாம் எக்ஸசைஸ் பண்ணால் ஒரு மாதத்தில் உடம்பு குறைஞ்சிடும். உங்கள் கேரக்டர் அதில் அடிப்படு சார்ன்ட்டு போயிட்டேன்.
ம்.
சார் புருன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அவர் போய் யோசனை பண்ணியிருக்காரு,
கரெக்டா சொல்லிட்டானே.
ஆ நம்ம ஹீரோயிஸும் அடிப்படுதுன்னு சொல்லிட்டார் அவர் உங்கள் கேரக்டர்னு. அப்புறம் போய் காலையில் வந்து கார் ஒன்று வந்தது. அவர் காரு எங்கள் குறிச்சி மாட்டுக்கு வந்தால் எங்கள் ஏரியாவில் வந்து இப்போ என்ன ஆட்டோ வரும், மிஞ்சனா பெரிய கார்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா.
ம்.
வந்து கார் நின்றுருக்கு. நான் கேட்கும்போது இங்கே போது யார் இங்கே காருக்கு இல்லை, அந்த பங்களா ஏரியாவுக்கு போங்கன்றான். எங்கே இருக்குது எனக்கு தான் வந்தது. அவர் பாக்யராஜ் சார், அது பா பாரதிராஜா கொடுத்த கார் அது பாக்யராஜ் சாருக்கு கல்யாணத்தில். அந்த கார் வந்து ஃபாரின் கார் தான் நிற்கிது. எனக்கே சந்தேகம், இது எதுக்கு வந்து கூட்டின்னு வர சொன்னார். எதுக்குடா வம்புன்ட்டு அப்புறம் போனேன். அவர் சொன்னார், பரவாயில்ல அந்த ஒன்று அனலைசேஷன் ஒரு அரை மணி நேரம் சொன்னல அந்த படத்தை பற்றி, நாங்கள் விற்றுலாம் நினச்சோம், அதை அந்த படத்தை நாங்களே ரிலீஸ் பண்ணலாம்னு நினச்சோம்.
ம்.
நீ சில ஓட்டையெல்லாம் சொன்ன உடனே இது எதுக்கு வச்சிருந்து பண்ணு விற்றுட்டு நான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் இல்லையா.
ம், ம், ம்.
நீ கரெக்டாக சொன்ன, முகஸ்திதியெல்லாம் பார்க்கல.
ம்.
எனக்கு என்ன சார் உங்களால் என்ன ஆக போகுது இல்லையா.
ம்.
மனசில் பட்ட சொல்லணும்ல, உண்மையை சொல்லணும். அதனால் சொல்லிட்டேன் சார் வரேன் சார். ஏன் உக்காரியா, உன்னை எதுக்கு கூட்டின்னு வர சொன்னேன்? ஏதோ நான் நினச்சேன் ஏதோ பாராட்டுறதுக்கு துண்டு துண்டு போடுறதுக்கு அப்படின்னு, ஏதோ பாராட்டு ஏதோ ரசிகர் அப்படின்னு இருக்காங்க. யோ நீ வேலை செய்கிறியா சினிமா? சார் எனக்கு முப்பத்தி அஞ்சு சார் வயசு, எனக்கு பதினஞ்சு வயசு கிட்டத்தட்ட அங்கே போயிடுச்சு.
ஆ முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு.
இன்னொரு நாலஞ்சு வருஷம் இருந்தால் கார்பரேஷனில் பென்ஷன்லாம் கொடுப்பாங்க, ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா கிடைக்கும். இதை வச்சு பொழப்பு ஓட்டிட்டு இருப்போம். நீ இடையில திடீர்னு கொண்டு வந்து ரெண்டு கடன் ஆகிட்டீங்கன்னா என்ன?
ஆ.
யோ நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியும் தெரியும் தான், அவங்கள நான் வரேன் அப்படின்னு. ஆனால் திடீர்னு உங்களுக்கு திடீர்னு பிடிக்கலன்ட்டு மறுபடியும் வேணான்ட்டீங்கன்னா நான் மறுபடியும் வேலைக்கு போக முடியாதுல்ல, அங்கே காலி ஆகிடும்ல. நான் ஒன்றா லீவ் போடாமல் வரேன் சார் அப்படின்னு உள்ளே வந்தேன். அப்புறம் பார்த்தாரு, நீ வந்து வயசில் பெரியவனாக இருக்கிற, நல்லா படிச்சிருக்கிற, படிப்பியானாரு. எனக்கு அது மட்டும்தான் மெயின் தொழில் சார். நிறைய பஸ்ஸில் போகும்போது படிப்பேன், அங்கேருந்து படிப்பேன் இல்லையா, நிறைய டைரியில் நிறைய குறித்து குறித்து வைப்பேன், நிறைய விஷயங்கள், புக்கு ஏகப்பட்டது படிப்பேன் சார் நான் அப்படின்னு. பரவாயில்ல, அதனால் உனக்கு இதெல்லாம் யூஸ் ஆகுது. நீ வந்து மலேரியா இன்ஸ்பெக்டராக இருக்கிறதுனால நிறைய மக்களை செஞ்சிருக்கிற, அதனால் உனக்கு பல்ஸ் தெரியுது, அதனால் இது சினிமாவுக்கு பயன்படுமே அப்படின்னாரு. எனக்கு என்ன பயன்பாடு சொல்லுங்கள், நான் இன்னும் வந்து விட்டு ரெண்டு கட்டம் ஆகிட்டா என்ன ஆகுது இல்லையா?
ஆ ஆ
குழந்தை என் பொண்ணு வயசுக்கு வர மாதிரி இருக்குது.
ஃபுல்லாக குடும்ப ஃபோக்கஸ்லேயே இருந்துறீங்க.
ஆமாம், அவர் சொன்னார், நீ வா, நான் உனக்கு நல்ல சம்பளம் தரேன், கேரண்டி தரேன், நீ ஒன்றும் லீவ் கூட போட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்னு உள்ளே கூப்பிட்டு அரவணைச்சு அவங்க அசிஸ்டண்ட்லாம் கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, இவர் அசிஸ்டண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது யாரும், அவர் வந்து எனக்கு ஒரு கூட ஒரு டிஸ்கஷனுக்கு ஸ்டோரிக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான். ஏன்னா சின்ன வயசு ஆளுங்கள்லாம் அசிஸ்டண்ட்டாக வந்திருக்காங்க, பன்னெண்டு பாஞ்சு. இப்போ நான் சீனியாரிட்டி பிரகாரம் பார்த்தா கடைசியில் உட்காந்துருக்கணும், காற்று காற்று திறந்து விடுற வேலை தான் செய்யணும். அங்கே சீனியாரிட்டி ஒன்று இருக்கும்ல.
கரெக்ட் தான்.
ஒருத்தன் சொல்கிறான், ஓ நான் வந்து மூணு மாதம் ஆகுது, நீ இப்போ தான் வந்துக்கிறேன், நான் சொல்கிறது செய்யின்றான். யார்? பாக்யராஜ் சார். சரி, நான் வந்து மூணு மாதம் ஆகுது, நீ இப்போ தானே வந்துக்கிறேன்னா. இது நான் சொன்னேன், சார் இது நமக்கு ஒத்து வராது, நான் வந்து பதினெட்டு வயசில் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஆ இப்போ இந்த ஏஜுக்கு கொஞ்சம்
இந்த ஏஜ் நீ வேணாயா, நீ சுட ஸ்டோரி டிஸ்கஷனில் இரு, என் கூட இரு அப்படின்னு கூட வச்சுக்குவார். ஸ்டோரி டிஸ்கஷனில் வச்சுக்குவார். திடீர்னு எம்ஜிஆர் வந்து அப்போ இதில் இருந்தார், எங்கள் அது ஹாஸ்பிட்டலில் அமெரிக்காவில் இருந்தார், உடம்பு முடியல.
ஆச்சு.
அப்போ அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போதில் என்னை கூட வச்சுக்குவார். எதுக்கு சார் என்ன, உனக்கு தான் மக்களை பற்றி நிறைய தெரியும்ல, எடுத்து விடு, ஏதாவது சொல்லு, அதெல்லாம் வச்சு மேடையில் பேசுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படி எனக்கு ஜென்ரல் நாலேஜ் எல்லாம் அவர் பயன்படுத்தி அப்படி இப்படி வந்து இப்படி சினிமாக்குள்ளே நான் வந்தேன்.